வணக்கம் நண்பர்களே, முக்கிய செய்திகளை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் செய்தி, சட்டப்பேரவையில் திமுக ஒன்று கிளைம் பண்ணியிருக்காங்க. என்னன்னா, அரசு பள்ளி மாணவர்களுக்கான 7.5% இடஒதுக்கீடு இருக்குல்ல மருத்துவ படிப்புக்கு, இதை திமுக தான் வற்புறுத்துனுச்சு, வலியுறுத்தி கொண்டு வந்துச்சு அப்படின்னு திமுகவுடைய உறுப்பினர்கள் சட்டப்பேரவையில் பேசியிருக்காங்க. உடனே அதிமுகவை சேர்ந்தவர்கள் இந்த 7.5% ரிசர்வேஷனுக்கும் திமுகவுக்கும் துளியும் சம்பந்தம் இல்லை, உங்களுக்கு என்ன சம்பந்தம் இதுக்கும் அதுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக உறுப்பினர்கள் கேள்வி கேட்க இது பெரிய பஞ்சாயத்தாக மாறி இருக்கு. ஆக்சுவலாக இந்த 7.5% இடஒதுக்கீடு அப்படிங்கிறது யாருடைய ஐடியா? 2017 அப்போ மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தவர் ஜேபி நட்டா அவர்கள். ஜேபி நட்டா தான் முதன்முறையாக தமிழ்நாட்டுக்கு இந்த அறிவுரையை வழங்குறாரு. நீட் தேர்வை கேன்சல் பண்ண முடியாது, ஏன்னா நாடு முழுவதும் நடக்கக்கூடிய தேர்வு அது. அதனால தமிழ்நாட்டுக்கு மட்டும் விலக்கு கொடுக்க முடியாது. வேணும்னா தமிழ்நாடு ரூரல் ஸ்டூடெண்ட்டுக்கு, கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு இந்த நீட் தேர்வு ரிசல்ட் அடிப்படையில் அவங்க வேணா உள் இடஒதுக்கீடு கொண்டு வரலாம், ஸ்பெஷல் ரிசர்வேஷன் வேணா தமிழ்நாடு கவர்மெண்ட் நினைச்சா கொண்டு வர முடியும் அப்படின்னு முதன்முறையாக அந்த அறிவுரையை வழங்கினது, சஜஸ்ட் பண்ணது ஜேபி நட்டா. அதன் பிறகு அதிமுக கவர்மெண்ட் ஒரு கமிட்டி போடுறாங்க. ஓய்வு பெற்ற நீதியரசர் கலையரசன் அவர்கள் தலைமையில் ஒரு கமிட்டி போட்டு அந்த கமிட்டியுடைய ரிப்போர்ட் அடிப்படையில் 7.5% ரிசர்வேஷனை அமல்படுத்துகிறாங்க. அப்போது இந்த ஐடியாவை கொடுத்தது யாரு? ஜேபி நட்டா. அதை நடைமுறைப்படுத்தினது அதிமுக. இந்த விஷயத்தில் திமுகவுக்கு துளியும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜக அதிமுக கூட்டணி திமுகவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இது ஒன்று. ரெண்டாவது என்ன பார்க்க போகிறோம்? மாணவி லாவண்யாவுடைய மர்ம மரணம் தொடர்பாக சிபிஐ விசாரணை நடத்துகிறாங்களே, உச்சநீதிமன்றத்தில் சிபிஐ விசாரணை அறிக்கையை இப்போ வந்து சப்மிட் பண்ணியிருக்காங்க. சிபிஐ உடைய இந்த ரிப்போர்ட்டை வந்து பார்த்த உடனேயே திமுக திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் அண்ணாமலை மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து கோஷம் போட ஆரம்பிச்சிருக்காங்க. லாவண்யா அப்படிங்கிற மாணவி தஞ்சையில் மைக்கேல்பட்டியில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்கூலில் படிக்கிறாங்க. அவங்க திடீர்னு விஷம் சாப்பிட்டு இறந்து போயிடுறாங்க. அந்த ஸ்கூல் நிர்வாகம் கட்டாய மத மாற்றத்துக்கு லாவண்யாவை தள்ளினதுனால தான் லாவண்யா தற்கொலை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக அப்போதைய மாநில தலைவராக இருந்த அண்ணாமலை குரல் எழுப்பி லாவண்யாவுடைய இறப்புல வந்து நீதி வேணும், லாவண்யாவுக்கு நீதி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பல போராட்டங்களை வந்து நடத்தினாங்க. ஸோ இப்போ இந்த விஷயத்தை தான் சிபிஐ விசாரணை நடத்தி சிபிஐ என்ன சொல்லியிருக்காங்க? கட்டாய மதமாற்ற முயற்சி காரணமல்ல, லாவண்யாவுடைய தற்கொலைக்கு கட்டாய மதமாற்ற முயற்சி காரணம் இல்லை அப்படின்னு சிபிஐ உச்சநீதிமன்றத்தில் சொல்லியிருக்காங்க. மாணவி பேசிய வீடியோ பதிவுகளிலோ அல்லது பள்ளியின் முன்னாள் மாணவர்களின் சான்றிதழ்களை ஆய்வு செய்ததிலோ மதமாற்றம் நடந்ததற்கான எந்த ஆதாரமும் கிடைக்கவில்லை அப்படின்னு சிபிஐ சொல்லியிருக்காங்களாம். பாஜகவுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை கட்டாய மதமாற்றம் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு போராட்டம் நடத்தினாரு. ஆனால் சிபிஐ விசாரிச்சு என்ன சொல்லியிருக்காங்க?
கன்வர்சன் இஷ்யூ கிடையாது இது அப்படின்னு சொல்லிட்டு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அப்போ மத கலவரத்தை தூண்ட பார்த்தாரு அப்போ அண்ணாமலை, அப்போ பண்ண தப்புக்கு இப்போ மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக குரல் கொடுக்குறாங்க. பாஜக என்ன சொல்றாங்கன்னா, அண்ணாமலை பல செய்தியாளர் சந்திப்பில் நாங்கள் சொல்றதையும் எடுத்துக்க வேண்டாம், அவங்க சொல்றதையும் எடுத்துக்க வேண்டாம். அதாவது திமுகவை சேர்ந்தவர்கள் லாவண்யா அவர்களுடைய இந்த இறப்புக்கு ஃபேமிலி இஷ்யூ தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கத்து கிளப்பி விட்டாங்க. பாஜக கட்டாய மதமாற்றம் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக சொன்னாங்கல்ல, திமுகவை சேர்ந்தவர்கள் என்ன சொன்னாங்க, ஃபேமிலி இஷ்யூ, சித்தியுடைய கொடுமை தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கத்து பரப்புனாங்க. அப்போ அண்ணாமலை சொன்னாரு, நாங்கள் சொல்றதையும் எடுத்துக்க வேண்டாம், அவங்க சொல்றதையும் எடுத்துக்க வேண்டாம், நேர்மையான விசாரணை தேவை, சிபிஐ விசாரணை தேவை அப்படின்னு சொல்லிட்டு வலியுறுத்தி தான் போராட்டம் நடந்துச்சு. ஸோ போராட்டத்திற்கு ஏற்ப சிபிஐ விசாரணை செய்ய நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சிச்சு. சிபிஐ விசாரணை நடத்தி இப்போ அந்த ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணியிருக்காங்க. அந்த ரிப்போர்ட்டில் கட்டாய மதமாற்றம் காரணம் இல்லை அப்படின்னு சிபிஐ சொல்லிட்டாங்க. ஆனால் அதே நேரத்தில் இது ஃபேமிலி இஷ்யூவும் கிடையாது அப்படின்னு தெளிவுபடுத்தியிருக்காங்க சிபிஐ. எதுக்காக லாவண்யா தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா, அவங்க தங்கியிருந்த ஹாஸ்டல் வார்டன் சகாயமேரி அப்படிங்கிற வார்டன் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மன உளைச்சலை லாவண்யாவுக்கு கொடுத்துருக்காங்க. சித்திரவதை, தொடர்ந்து சகாயமேரி வழங்கின மன உளைச்சல் மற்றும் சித்திரவதை தான் மாணவியின் தற்கொலைக்கு காரணம் அப்படின்னு சிபிஐ விசாரணை அறிக்கையில் பதிவு பண்ணியிருக்காங்க. விடுதி கணக்கு இருக்குது பார்த்தீங்களா, விடுதி கணக்கு சகாயமேரி பார்க்க வேண்டிய வேலைகள் எல்லாம் லாவண்யாவை பார்க்க வச்சிருக்காங்க. வேலை கொடுத்துக்கிட்டே இருக்கிறது, லாவண்யாவை படிக்க விடுறதே கிடையாது. ஸோ இதில் மன உளைச்சலாகி தான் அவங்க இறந்து போயிருக்காங்க. அப்போது திமுக உடன்பிறப்புகள் சொன்ன மாதிரி ஃபேமிலி இஷ்யூவும் இல்லை, அப்போது திமுக உடன்பிறப்புகள் முதல்ல மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு பாஜக பதிலடி கொடுக்குறாங்க பாஜக தொண்டர்கள். இது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது ரெண்டு. இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி. ஜெய் ஹிந்த்.